எட்டி கீழே தள்ளி போட்டுறாம பேருங்கட்டியா மாப்பிள்ளை கொண்டாந்து பையன் எங்க போனா?
தங்கம் போச்சு, வைரம் போச்சு, பணம் போச்சு, நகை போச்சு, வீடு போச்சு, எல்லாம் போச்சு.
எட்டி பத்திராளி, போச்சு போச்சுன்னு இந்த ஆச்சி உயிரெடுக்க வந்திருக்கா. சாத்து முன்னாடி சீக்கிரம் இழுத்துக்கிட்டு போங்கட்டியாங்க. எட்டி கீதா, உன் மகன் வீட்டுக்காட்டி வந்தான். இவ கொஞ்சம் இவளை தூக்கிட்டு வான்னு சொன்னதுக்கு தெரிச்சுக்கிட்டு ஓடிட்டா மட்டும் சாவும்.
இந்த அக்காக்கு என்னது ஆச்சு? என் மகன் வந்து சொன்னான், அதான் ஓடி வந்தேன். ஏன் இப்படி ஆயிட்டாவ?
பியாய் எடுப்பா, என்ன மாய கனவு கண்டாலோ இப்படி தூக்கிக்கிட்டு போற பைத்தியம் ஆயிட்டாவா? பைத்தியம் ஆயிட்டாலோ இல்ல சாமத்துல பியாகி பிடிச்சிட்டான்னு தெரியல. அவன் மாப்பிள்ளை வந்துட்டு இருக்கான். தள்ளு தள்ளு, எப்படி தூக்கிட்டு போங்க. இவ்வளவு உருட்டி உருட்டி போறாளுவம்மா.
எப்படி ஆயிட்டாவ? ஐயோ முருகா!
ஏட்டி தள்ளி போட்டுறா ஏட்டி. ஆடி ஆடி போறாளுவ. எம்மா, இவ்வளவு நாடகம் நடத்திருக்கா, அப்படி போறாளுவா சிரிச்சுக்கிட்டும் ஆடிக்கிட்டும். ஏட்டி மெதுவா போங்கட்டி.
எப்பா எந்திரிச்சு வா, உட்கார்ந்திருக்க.
ஏ அம்மா, ஏ கண்ணு, இதுக்கு மேல நடக்க முடியல. அவ தூக்கிட்டு வருவாவ. எனக்கு நடக்க முடியலப்பா. இந்த தொப்பையை வச்சுக்கிட்டு ஆடி ஆடி நடக்க முடியல. வீட்டுக்கு தானே வாரேன்னாலும் இந்த வடியோடி கூட்டிட்டு வருவா உங்க ஆத்தா கறிய. அதுக்கப்புறம் போவோம்.
நீ ஒரு ஆளுதான். சரி, நான் முன்னாடி போறேன், நீங்களும் உட்காந்துக்க, வருவாவ.
எவனால நடக்க கிழிவப்பா. இவ திடீர் திடீர்னு ஒவ்வொரு மாயத்தையா கொண்டு வரா. புதுசா புலம்பிட்டு வேற இருக்காளா சவுத்து மூதி. எப்பா, ராத்திரி ராத்திரி பணக்காரன் ஆகணும், பாயாசத்தை குடிக்கணும், பால் டாயில ஊத்தணும்னு என்னத்தையும் நினைச்சிட்டு கனவு கண்டுக்கிட்டு சாமான கிறுக்கு மாதிரி நடந்துக்கிட்டுதா. எப்பா, எல்லாம் அந்த கனவால வந்தது.
வழி விடுங்க, வழி விடுங்க.
ஏ வந்துட்டா ஏ கண்ணு.
எத்த, எங்க அம்மா எங்க? வழி விடு, உங்க அம்மா என்ன வாராவ, வழி விடுங்க.
ஏட்டி ஆளே இல்ல, வழி விடுங்க, பொச்சுக்கிட்டு நில்லுட்டி. எல்லாம் ராசமலை உன் பொண்டாட்டி கூட்டிட்டு வந்திருக்கோம்.
என்னாச்சு? ஐயா, ஏன் நாலு பேரை தூக்கிக்கிட்டு வரிய? பத்திராளி சவத்தை தள்ளுங்கோ. ஏடி, ஏ பத்திராளி.
கூப்பிடு கூப்பிடு பார்த்தாச்சும் உன் பொண்டாட்டி இப்படியே தான் நிக்கா. என்ன யாரு சவுத்த நாள அட்டியை கொடுத்து சரி பண்ணு.
ஏடி ஏடி, ஏன் ஒழுங்கா தானே எந்திரிச்சாங்கன்னு போனேன். ஏ பேதி எடுப்பா, எவ என்னத்தை தந்து என்னத்தை வாயில போட்டு தின்ன, உங்க வாயில என்னத்தையும் வந்துரும்.
லே ராசமலை, ஒண்ணும் உன் பொண்டாட்டி வந்து திங்கல. வந்தா எனக்கு கனவு கனவுன்னு கதையை சொன்னா இங்க இருக்கா. நல்லா வருவான் ஊர்ல சண்டைக்கு.
நான் வாங்க போனேன், அது எப்படி போச்சு? இந்த அக்கா ஏன் இப்படி என்ன பேய் புடிச்சிருக்குன்னு நினைக்கிறேனே.
ஐயோ, என் பொண்டாட்டிய எல்லாரும் சேர்ந்து இல்லாம ஆக்கிட்டியோ. நல்லாதான் வீட்டை விட்டு போனா, என்னத்த செய்யதுக்கு?
ஓ என் மக்கா, இந்த வீடு வரைக்கும் கொண்டு விடுங்க மக்களே, யாரையாவது பூசாரி கீசாரி வச்சு பார்க்க. ஐயோ ஏடி, என் பத்திராளி, என் பைத்தியாரி, எந்த ஆளை வச்சு பார்க்கறதுக்கு? எங்களோட வீட்டுக்கு கொண்டு வாங்க.
சோ எம்மா, எம்மா, உனக்கு என்னவாச்சு எம்மா? நாங்க போன பெரிய பெட்டி, நகை எல்லாம் போச்சு.
சவத்து மூதி, கடைசியில நம்ம பேரெல்லாம் வெளியே வரும். இவ என் கிட்ட இருக்கும் போது தான் கிறுக்கு பிடிச்சி அலையணுமா? ஐயோ, இவ என்னைய சும்மாவே அடிச்சு கிழிப்பா. இதுல பொண்டாட்டிக்கு இப்படி என்னைய விடவா செய்வா?
இந்த ஆச்சி தான் கூட இருந்திருக்காவ, என்னன்னு வாய திறந்து சொல்லுதாவளா?
அது என்ன எடுத்துட்டு வா, கீழே செவியா திருப்பி முறுக்கிடுவேன். மரியாதைக்கு இருந்துக்கோ. ஆச்சி போனா.
என்ன சேட்டை தெரியுமாக்கா? தெரியாம கூட்டிட்டு வந்துட்டேன்க்கா. எப்பா என்ன பாடு படுத்துவது தெரியுமாக்கா? அந்த பிள்ளை தம்பி பிள்ளைதான், ஆனாலும் நமக்கு சிறையா இருக்குக்கா. போட்டு அந்த பாடு படுத்துக்கா என்னைய. நான் ஒரு பாசத்துல கொண்டு வந்தேன். என்ன சேர தெரியுமா?
ஆமாண்ணே, நான் உங்களை தான் பார்க்க வந்துட்டு இருக்கேன். என்ன கணக்குன்னு? ஆமாண்ணே, ஆமா ஆமா, பியாய்புடி. ஆமா, என் பொண்டாட்டி தான் பியாய்புடின்னு சொல்ல. ஆமா, தன்னை தனியா புலம்பிட்டு கிடக்கா. ஆமா, உன் வீட்டு பக்கம் வீட்டுல தானே இருக்குது. நான் இப்ப வந்துருந்தேனே, எப்படியாவது வாங்க. கிளம்புங்க கிளம்புங்க கிளம்புங்க. சரி, இங்க வெளியில நில்லுங்கண்ணே, ரொம்ப அவசரம். அவளை அங்க பக்கத்துல தூக்கிட்டு போயிருக்கா வீட்டுக்கு. இங்க நான் இன்னொரு, ஆமா, இன்னொரு வழியில வரேன். ஆமாண்ணே ஆமாண்ணே, ஆமா, கொஞ்சம் சீக்கிரம் வாங்கண்ணே. ஆமாண்ணே, பொண்டாட்டினே. சரிண்ணே, சரி சரி.
என்னதுக்கா ராசமலனே பொண்டாட்டி பைத்தியம் பியாயின்ட்டு போறவ? இவன் வேற காலையில இருந்து இப்ப 10 நிமிஷம் சும்மா இரு, உங்க அம்மா முட்டாய் வாங்கிட்டு வருவா, கொஞ்சம் இருப்பா. எப்பா கெஜிமேக்கா, பேசாம என்ன ஏதுன்னு போய் பார்த்துட்டு வருவா. என்னதான் இருந்தாலும் ஒரே ஊர்ல, அந்த அண்ணன் வேற காது பட சொல்லிட்டு போயிருக்காவ, எதுனாலும் பார்த்துட்டு வருவா வாரேலா. ஏய் என்னக்கா நீ ஏதோ சீரியஸ் போல. அந்த அண்ணன் வேற அவசர அவசரமா சொல்லிட்டு போறாவ, என்ன ஏதுன்னு தெரியாதுல. வா ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துருவோம். என்னவோ நான் போறேன்ப்பா. நம்ம ஊரு கடைசி காலத்துல ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா மூஞ்சில முழிக்க முடியாது அந்த அண்ணனுக்கு. இல்ல வா வா, இடுப்புல வா, உங்க அம்மிட்ட கொண்டு விடுதேன் வா.
என்னதான் இருந்தாலும் ஒரே ஊர்லக்கா, நான் போய் பார்க்கறதுதான் நல்லது. என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வரேன்.
எடி மெதுவா இழுத்தாங்க, தள்ளி வைட்டி.
ஓ, எங்க அம்மைக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல கடவுளே. அத்தை போன் போட்டு ஆச்சியை வர சொல்லிடுவோமா பேசாம?
எடி, அப்படியே நேரா போனீங்கன்னா அம்மன் கோயில்ல போய் கொஞ்சம் போல கை கொத்த திருநாறு அள்ளிட்டு வா. போற வழியில நம்ம பாண்டியன் கடை இருக்குல்ல, அங்க ரெண்டு எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வா. அப்புறம் அவன் இங்க ஒரு ராஜமலை யாரையோ கூப்பிட போறேன்னு சொன்னான், அவனும் வாரானான்னு பார்த்துட்டு சீக்கிரம் ஓடி வா. இவளுக்கு பியாய் புடிதான் நினைக்க தெரிய மாட்டேங்குது. எடி, பாத்தியா பைசா எங்க இருக்கு? சில்லறை அவன்கிட்ட கணக்கு சொல்லு சொல்லு. இது ஒரு வேணாம், 50 பைசாக்கு முட்டாய் வாங்கு போ. எடி, யார்கிட்ட பைசா உண்டு? பச்சாளி கடையில வாங்கு. பச்சாளி வீட்டுக்குன்னு சொல்லி வாங்கிட்டா போ. 5 ரூபாய்க்கு மேல எடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டேன். சவத்து மூஞ்சிய வேலை செய்ய முன்னாடி ஒரு 1008 ரூபா வாயில தட்டணும். ஏ பச்சராளி,
இதுக்கு மேல இழுக்க முடியல.
எடி பச்சராளி, எடி பச்சராளி, இந்த மாதிரி நடிப்பு மண்ணங்கட்டிலாம் வேற எவள்கிட்டயே வச்சுக்கிடணும். இங்க செவிய முறுக்கு கிறுக்கிடுவேன். எடி, உனக்கு பணம் நகை வேணும்னா நீ என்கிட்ட சொல்லு, நான் உன் மாப்பிட்ட பேசி வாங்கி தரேன். அதை விட்டுக்கிட்டு எடோட்டு சிரிச்சு கனவு கண்டேன் மோரைய கண்டேன்னு சொல்லிட்டு நடிக்காத. சாமியார் எங்க கூப்பிட போயிருக்கா, உச்சி முட்டிய புட்டி இழுத்து உள்ள இருக்கிறதெல்லாம் எடுத்துருவான்.
அப்படி போனா பெரிய பெட்டி இருந்தாச்சு, பெட்டிக்குள்ள தங்க நகை. நகை எடுக்க எடுக்க மாப்பிள்ளை கையில வந்துட்டாரு. எனக்கு ஏன் நகை வேணும்? ஹலோ யாச்சி, யாச்சி, அம்மைக்கு பியாய் பிடிச்சு போச்சாச்சி. ஆமா, நீ வாயா வீட்டுக்கு.
ஏம்மா, என்னத்தம்மா சொல்லுத பியாய் முடியா? எம்மா, இவள வெளியில போவாதன்னு சொன்னால கேட்காளா? என்னாச்சி, நாங்களும் வரட்டுமா?
ஆமாச்சி, நீ வாயா. வண்டியில ஆட்டோ ஏதாவது பிடிச்சி வா. இங்க எல்லாரும் உட்கார்ந்துருக்க, அம்மைக்கு சரியாக மாட்டேங்குது. அப்பா யாரையோ கூப்பிட போயிருக்குது.
அவளுக்கு வேற வேலை என்ன? எங்கனையாவது போயிட்டு என்னத்தையாவது கொண்டு வருவா. இதோடி மூணாமத்த நேரம். நீ போன வையி, நான் வாரேன். பஸ் கிஸ் புடிச்சு வாரேன், நீ வையி.
யாச்சி, இவ சரியானாளா?
ஒன்னும் ஆவல. யாரையும் கூட்டிட்டு இல்லையா?
இந்த வாராரு அண்ணாச்சி, என்ன வாங்க, நம்ம வீடு தான் வாங்க.
வீடு முழுக்க.
சவ எட்டி பச்சராளி, எட்டி நகைக்குதான் நடிப்பு நடிக்க நான் சொல்லிட்டு உன் மாப்பிள்ளைகிட்ட என்னத்தையும் பேசி வாங்கிட்டாரு. இவன் எவனையோ கூட்டிட்டு வந்திருக்கான். எட்டி அடிச்சு குடிச்சு போட்டுருவாமட்டி பச்சராளி.
என்ன நேத்துல இருந்து கனவு கண்டாலாம், அதுக்கப்புறமா இப்படியே தான் இருக்கா. என்ன அதுன்னு கொஞ்சம் பாருங்க அண்ணே.
வீடு முழுக்க ஒரே தோஷ்டம் சத்தம்.
என்னது, வீடு சரியில்லையா?
வீட்டுல ஒன்றும் சரியில்லை, வீடே தலைகீழா இருக்கு. இந்த பொண்ணாடா
யாச்சி மொட்டாச்சி என்ன சொல்லுதாரு?
எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்கல. நின்னு வீட்டை பார்த்துட்டு வருவாரு.
அறுபது சினம் கூறுவது தமிழ் அறியாத சிறுவனானே. அஞ்சில வளையாதது ஐம்பதுல எப்படி வளையும் அடி?
எங்க போறாரு? என்னத்தையும் ஆட்டைக்கிட்டே போட்டுற கூடாத சவத்துல. ஐயோ.
காதல் யானை வருகிறது மூத்து தந்தங்க மூத்து.
இந்த மந்திரத்தை எங்கேயோ கேட்ட போல இருக்கு. யார கூட்டிட்டு வந்திருக்கப்பா?
அண்ணாச்சி சூட தட்டேங்க.
ஐயா வீடை பார்த்துட்டேன். வீட்டுல இருக்கிறது முழுக்க தீய சக்தி துஷ்ட சக்தி எல்லாம் இருக்குது. வீட்டுல எப்பவுமே அடி போட்டுட்டு தான் இருப்பது. மாப்பிள்ளை பொண்டாட்டி சந்தோஷமா நிம்மதியா இருக்க மாட்டியா? பணம் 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 ரெண்டு பேரும் அடியை மட்டும் தான் போடுவியா? இவ எங்கேயோ போய் என்னத்தையோ பார்த்து பயந்துட்டு வந்திருக்கா ஐயா. வீட்டுல பொருத்தி வச்சிருக்க விளக்கு இன்னும் 10 நிமிஷத்துல அணைஞ்சுனா வீட்டுல கண்டிப்பா ஒரு பெரிய வென உழ போகுது. அதுக்கு நம்ம நல்ல மந்திரம் பண்ணணும். மந்திரத்துக்கு பூஜை சாதனங்கள்லாம் வாங்கிட்டு வந்துருங்க ஐயா.
ஆமாண்ணே, ஆமா ஆமா. எப்ப பாரு பணக்காசு பிரச்சனை, சண்டை, அடி தடி. அப்ப என்னத்தையோ பார்த்து பயந்துருக்கா. வீட்டுல பேய் இருக்குதா அப்போ?
பொருத்தி வச்ச சூட 10 நிமிஷத்துல அணைஞ்சு போச்சுன்னா கண்டிப்பா வீட்டுல வேகி இருக்குன்னு அர்த்தம். கண்டிப்பா பூஜை பண்ணணும் ஐயா. பூஜைக்கு 15,000 ரூபாய் சாதனம் வாங்கணும் ஐயா. 15,000 ரூபாய் சாதனமும் 5,000 ரூபாய் தட்சணை எனக்கு உண்டு ஐயா. உங்களால சாதனம் வாங்க முடிஞ்சா வாங்குங்க, இல்லைன்னா எழுதி போட்டு தரேன், நானே வாங்கிக்கிடுதேன். தேவையான பில்லை உங்கள்கிட்ட தரேன், பணத்தை மட்டும் போட்டுருங்க ஐயா. பூஜையை நடத்துங்க. நடக்கலைன்னா வீட்டுல பெரிய பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்குது. வீட்டுல கண்டிப்பா துஷ்டசக்தி இருக்குது ஐயா. சரி பண்ணணும்னா நானே பண்ணி தந்துருதேன்.
ஐயோ, 20-25,000 ரூபாய் ஆகுமான எங்க போவேன்? இவங்க அண்ணாச்சி ஏமாத்தி மாத்தலாம் ஒண்ணும் இல்ல.
உள்ளவே ரூம்ல பாருங்க, சூட இந்நேரம் அணைஞ்சிருக்கும் ஐயா.
சூடமுனா அணையதான் செய்யும். சூடா எத்தனை மணி நேரம் தான் இருக்கும்? சரியில்லையே. சரி என்ன சொல்லுகான்னு பாப்போம்.
ஒண்ணும் இல்லை, நீங்க சொன்னா சரியாதான் இருக்கும். சரிங்க ஐயா, நான் பார்த்துட்டு மத்தியானம் போல போன போடுது, நீங்க வந்துருவீங்களா?
ஆட்டுங்க, எல்லாம் நடக்கும், நல்லது நடக்கும். அணைஞ்ச சூடத்துல இருக்க சாம்பல் எடுத்து நெத்தியில லேசா பூசிக்கோங்க. இப்போதைக்கு எந்த தொந்தரவும் வராது. இது இன்னும் 2 நிமிஷத்துக்கு தான் இருக்கும் ஐயா. 2 நிமிஷத்துல மாறதுக்கு வாய்ப்பு இருக்கும் ஐயா.
சரிங்க ஐயா, சரி சரி சரி, ரொம்ப நன்றி அண்ணே. நான் மத்தியானம் போன் பண்ணுது எப்படினாலும் வந்திருக்கு. நான் பணத்தை உருட்டி புரட்டி எடுத்துருவேன். சொல்லுகதை கேட்டிருந்தா இப்படி ஆயிருக்குமா? இனி 25,000க்கு நான் எங்க போவேன்?
ஏன்னா கொஞ்சம் பொறுமையா இரு, நான் என்னன்னு பார்க்க. சூடு அணையாம எப்படி இருக்கும்? இவன் எனக்கு உழைச்சிட்டு வராமல.
நல்ல ஃபேமஸான ஆளாச்சு. ஒருத்தன் சொல்லி போய் புடிச்சிட்டு வந்திருக்கேன். அவன் என்ன ஏமாத்த மாட்டான். இப்ப பைசா உருட்டிட்டு வாரேன், அவளை பாத்துக்கிடுங்க.
இவன் என்ன அவசரப்பட்டு போறான்? ஐயா, என் பேய் எடுப்பா. என் பத்திராளி என்ன மாயத்துல எங்க வந்து கிடக்கான் சொல்லி தொலையாம பேயாட்டி பிடிச்சிருக்கு பைத்தாரி. கனவு தானே கண்ட, என்ன பேய் பிடிக்க எப்படி பிடிக்கும்? அவன் எனக்கு குறுக்கு போல சொல்லிட்டு தெரியா? என்ன செய்யறதுக்கு? ஏ கீழா, இவளை பாத்துக்க, நான் இப்ப வாரேன்.
சரி ஆச்சி, எங்க போறிய?
அது இருட்டு, நான் ஒரு 2 நிமிஷம் யோசிச்சு இவளை என்ன பண்ணலாம்னு பாப்போம். அது 30,000 ரூபாய் கேட்டு போய் எனக்கு அவன் மேல சந்தேகமா இருக்கு. இருந்து கூட இப்ப வாரேன்.
ஏக்கா, என்னது எல்லாரும் என்னைய பேய்கிட்ட விட்டுட்டு போறவ?
கடிச்சு வச்சிருவாவளோ அந்த அக்கா. கீதாத்த, எனக்கு எங்க அம்மையை பார்த்தா பயமா இருக்கு. எனக்கு கொஞ்சம் உள்ள மட்டும் போய் இருந்துக்கிடுதே. எனக்கு தான் பயமா இருக்கு. துணைக்கு இரு. இல்லைன்னா நான் போயிருவேன். ஏத்த ப்ளீஸ், எனக்கு பயமா இருக்குது. எங்க அம்மா தனியா புலம்பிக்கிட்டே இருக்காங்க பாருங்களேன். ஏக்கா, ஏக்கா, ஏட்டி, என்ன? ஏப்ல?